Thaiveedu, June இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் இஸ்ரேல் போர்க்குற்றவாளிகள் மீது கைது ஆணை விண்ணப்பம். எழுதியவர் ரூபன் சிவராஜா, வாசிப்பவர் துஷ்யந்தி குணரட்னம். இஸ்ரேலுக்கு எதிரான மூன்று சர்வதேச நடவடிக்கைகள். காசா மீதான இஸ்ரேலின் இன அழிப்பு போர் நடவடிக்கைகளுக்கான எதிர்வினைகளாக சட்ட ரீதியானதும் அரசியல் ரீதியானதுமான மூன்று முக்கிய நிகழ்வுகள் சர்வதேச மட்டத்தில் அண்மையில் நிகழ்ந்துள்ளன. ஒன்று, சர்வதேச நீதிமன்றத்தில் இந்த ஆண்டு ஜனவரி மாதம் தென்னாப்பிரிக்கா இஸ்ரேல் மீது இன அழிப்பு போர்க்குற்ற வழக்கு தொடுத்தமையும் சர்வதேச நீதிமன்றம் அவ்வழக்கினை விசாரணைக்கு எடுத்துக் கொண்டமையும் ஆகும். இரண்டாவது, சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் தலைமை வழக்கறிஞர் கரீம் கான் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு, அந்நாட்டின் பாதுகாப்பு அமைச்சர் யோவ் கலண்ட் மற்றும் ஹமாஸ் இயக்கத்தின் மூன்று தலைவர்கள் மீது கைது ஆணை பிறப்பிக்க கோரி மே மாத இறுதியில் விண்ணப்பித்திருக்கின்றமை. மூன்றாவது, பலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்க நார்வே, ஸ்பெயின் மற்றும் அயர்லாந்து ஆகிய நாடுகள் முடிவு செய்துள்ளமையாகும். இது விடயம் கடந்த பல மாதங்களாக நோர்வே அரசியல் மற்றும் ஊடகங்கள் மட்டத்தில் பேசுபொருளாக இருந்து வந்தது. அதிகாரப்பூர்வ அறிவிப்பு மே மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வெளிவந்துள்ளது. இதற்கு நோர்வே நாடாளுமன்ற பெரும்பான்மை ஆதரவு முன்னரே கிடைத்திருந்தது. அயர்லாந்து மற்றும் ஸ்பெயின் ஆகியனவும் பலஸ்தீனத்தை அங்கீகரிக்க உள்ளன. இஸ்ரேல் இதற்கு கண்டனம் தெரிவித்து இம்மூன்று நாடுகளுக்கான இஸ்ரேல் தூதுவர்களை திருப்பி அழைத்துள்ளது. பலஸ்தீனத்திற்கான உதவி வழங்கும் நாடுகளின் குழுவில் நோர்வேயின் பங்கு சார்ந்து எதிர்மறை விளைவுகளை எதிர்நோக்க நேரிடும் என நோர்வேயை இஸ்ரேல் எச்சரித்துள்ளது. அண்மைய வாரங்களில் ஸ்பெயின், அயர்லாந்து, நோர்வே ஆகிய மூன்று நாடுகளுக்கும் இடையிலான நெருக்கமான உரையாடலின் பின்னரே இந்த முடிவு வெளிவந்துள்ளது. நீண்ட காலமாக மூன்று நாடுகளுக்கும் இடையே விரிவான ராஜதந்திர மற்றும் அரசியல் பேச்சுவார்த்தைகள் நடந்துள்ளன. மேலும் ஸ்பெயின் இது விடயத்தில் உந்து சக்தியாக இருந்துள்ளது. இதன் அரசியல் குறியீட்டு முக்கியத்துவம் மற்றும் பின்னணி விளைவுகள் குறித்து விரிவாக பிறிதொரு கட்டுரையில் பார்க்கலாம். இந்த கட்டுரையில் காசா மீதான இஸ்ரேலின் இனப்படுகொலை எல்லை மீறியுள்ள நிலையில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் இஸ்ரேல் பிரதமர், பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் ஹமாஸ் தலைவர்கள் மீது கைது ஆணை பிறப்பிக்க வேண்டும் என்று முன்வைக்கப்பட்டுள்ள கோரிக்கை சார்ந்து சில விடயங்களை நோக்குவது பொருத்தம் என நினைக்கிறோம். போர்க்குற்றவாளிகள் மீது கைது ஆணை பிறப்பிக்கப்படுமா? அதன் பொருள் கைது ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது என்பதல்ல. சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற தலைமை வழக்கறிஞரின் இந்த விண்ணப்பத்தினை சர்வதேச நீதிமன்றத்தின் பிரத்யேக ஆணைக்குழு விசாரணை மற்றும் பரிசீலனைக்கு உட்படுத்தி மேற்சொன்ன நபர்கள் மீது கைது ஆணை பிறப்பிப்பதா இல்லையா என்ற தீர்மானத்தினை எடுக்கும். இன்னும் சில வாரங்கள் அல்லது மாதங்களில் அத்தீர்மானம் வெளிவர வாய்ப்புள்ளது. பலஸ்தீன மக்கள் மீதான இஸ்ரேலின் இனப்படுகொலைகள், காசா மீதான அதன் போர்க்குற்றங்கள், மனிதத்துக்கு எதிரான குற்றங்கள், இஸ்ரேல் தலைவர்கள் மீதான கைது ஆணை கோரலுக்கான பின்னணிகள் என்பது பலரும் அறிந்ததே.
அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேலிய பொதுமக்கள் மீதான ஹமாஸின் படுகொலைகளும் பணைய கைதிகளாக யூத மக்களை அவர்கள் கைது செய்தமையுமே ஹமாஸ் அமைப்பின் தலைவர் யாஹ்யா சின்வாரின் அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் ஹனியே, இராணுவ பிரிவு தலைவர் முகமது டைப் ஆகியோர் மீதான கைது ஆணை விண்ணப்பத்திற்கான காரணிகள். இஸ்ரேல் தண்டிக்கப்படுமா? சர்வதேச நீதித்துறை சார்ந்த ஓர் அமைப்பு அமெரிக்காவின் செல்லப்பிள்ளையும் சர்வதேச தீர்மானங்கள், அழுத்தங்கள் எதனையும் இதுவரை பல தசாப்தங்களாக பொருட்படுத்தாததுமான இஸ்ரேலின் உயர்மட்ட தலைவர்கள் மீது கைது ஆணை பிறப்பிக்கக்கூடிய புறச்சூழல் எழுந்துள்ளது. இது போர்க்குற்றத்துக்கான எதிரான மிக முன்னுதாரணமான நகர்வு, மாற்றம் என்பதை மறுக்க முடியாது. சர்வதேச தீர்மானங்களில் இருந்து இஸ்ரேலை அமெரிக்கா தொடர்ந்து பல்லாண்டுகளாக பாதுகாத்து வந்துள்ளதோடு சட்ட ரீதியான தண்டனைகளில் இருந்து தப்பிப்பதற்கும் அமெரிக்கா தொடர்ச்சியாக முன்கொடுத்து வந்துள்ளது. தற்போது இஸ்ரேல் பிரதமர் உட்பட்ட பாதுகாப்பு அமைச்சர் மீது கைது ஆணை பிறப்பிக்கப்பட்டால் அமெரிக்கா அதற்கு எதிராக எதனையும் சட்ட ரீதியாக செய்துவிட முடியாது. ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு அவையில் அடிக்கடி நிகழ்வது போல வீட்டோ அதிகாரத்தினை பயன்படுத்தும் வாய்ப்பு இதில் இல்லை. அமெரிக்கா சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் உறுப்புரிமையை கொண்டிருக்கவில்லை என்பதால் அத்தகைய எதிர் நடவடிக்கைகள் சாத்தியமில்லை. இஸ்ரேல் அரசாங்கத்திற்கும் அதன் போர் இயந்திரத்திற்கும் இது ஒரு பாரிய அடி. இது இஸ்ரேல் மீதான அடி மட்டுமல்ல, இன்னொரு வகையில் அமெரிக்கா மீதான அடியும் கூட. இஸ்ரேலை பொறுப்பு கூற வைப்பதற்கான அழுத்தம் என்ற கோணத்திலும் இதில் அமெரிக்காவுக்கான அழுத்தமும் இணைந்திருக்கின்றது. கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீன நிலங்களில் பலஸ்தீன மக்கள் மீதான இஸ்ரேலின் நடவடிக்கைகளை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் விசாரணைகளுக்கு உட்படுத்த தொடங்கியிருந்தது. பின் நாட்களில், அதாவது அக்டோபர் ஏழு தாக்குதலின் பின்னர் ஹமாஸின் நடவடிக்கைகளையும் விசாரணைக்கு எடுத்துக்கொண்டது. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றமும் சர்வதேச நீதிமன்றமும் ஒன்றல்ல. இரண்டும் நெதர்லாந்து நாட்டின் ஹேக் நகரத்தை தான் தளமாக கொண்டுள்ளன. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றமானது போர்க்குற்றங்கள், மனிதகுலத்துக்கு எதிரான குற்றங்கள் மற்றும் இனப்படுகொலை விசாரிக்கும் ஆணையை கொண்ட நிரந்தர சர்வதேச நீதிமன்றமாகும். இதில் நூற்றி இருபத்தி நான்கு நாடுகள் அங்கத்துவம் வகிக்கின்றன. அதன் பொருள் அந்நாடுகள் சர்வதேச நீதிமன்றத்தின் சட்ட தீர்மானங்களுக்கு கட்டுப்பட்டவை. அமெரிக்கா, சீனா, ரஷ்யா போன்ற வல்லரசுகளும் இஸ்ரேல், லிபியா, கட்டார் போன்ற நாடுகளும் அதில் அங்கம் வகிக்கவில்லை. இதன் முதன்மையான அதிகாரம் அல்லது நோக்கு தனிநபர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுப்பது. தனிநபர்கள் எனும் போது மேற்சொன்ன மனிதத்துக்கு எதிரான பாரிய குற்றங்களை நிகழ்த்தும் அரசு தலைவர்கள், இராணுவ தளபதிகள், அமைச்சர்களை குறிக்கிறது. இந்த அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டில் ரோம் தீர்மானத்தின் மூலம் நிறுவப்பட்டது.
நாடுகளின் தேசிய நீதித்துறையால் முன்னெடுக்க முடியாத அல்லது அவை முன்னெடுக்க மறுக்கின்ற சர்வதேச சட்டங்களை மீறுகின்ற குற்றங்களை இழைக்கின்ற தனிநபர்கள் மீது வழக்கு தொடர்வதற்கான அதிகாரத்தை குற்றவியல் நீதிமன்றம் கொண்டுள்ளது. போர்க்குற்றம் சாட்டப்பட்டவர்களில் யாரேனும் நீதிமன்றத்தில் அங்கம் வகிக்கும் ஏதாவது நாட்டிற்கு சென்றால் அந்நபரை கைது செய்து ஹேக் நகருக்கு அனுப்ப வேண்டிய கடப்பாடு குறித்த நாட்டுக்கு உள்ளது. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் ஐக்கிய நாடுகள் நிறுவனத்துடன் நேரடியாக தொடர்புபட்ட அமைப்பல்ல. ஆனால் அது ஐநாவுடன் ஓர் ஒத்துழைப்பு ஒப்பந்தத்தை கொண்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு அவையும் குற்றவியல் நீதிமன்றத்தில் நாடுகளின் சார்பில் வழக்குகளை தொடுக்க முடியும். சர்வதேச நீதிமன்றம் சர்வதேச நீதிமன்றம் ஒரு ஐக்கிய நாடுகள் அமைப்பு. இது தனிநபர்கள் மீது அல்லாமல் அரசுகள் மீதான நடவடிக்கைகளையும் பொறுப்புக்கூறலையும் மையப்படுத்தியது. ஐசிஜே தலையிடும் மிக முக்கியமான விவகாரங்களில் ஒன்று இன அழிப்பிற்கு எதிரான உடன்படிக்கை மீறலாகும். சர்வதேச நீதிமன்றத்தின் தீர்ப்பு அத்தகைய மீறல்களுக்கு பொறுப்பு கூற வைப்பது, இழப்பீடு வழங்க வைப்பது, மீண்டும் அவ்வாறான மீறல்கள் நடவாதிருப்பதற்கான உத்தரவாதங்களை உடன்படிக்கைகள் மூலம் ஏற்படுத்துதலை உள்ளடக்கியது. இஸ்ரேல் இன அழிப்புக்கு எதிரான நீதிமன்றத்தினை மீறுவதாக அதன் மீது தென்னாப்பிரிக்கா சர்வதேச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளது. வழக்கின் ஆரம்பகட்ட விளக்கமளிப்புகள் நெதர்லாந்தின் ஹேக்னில் ஜனவரி மாதம் பதினோராம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் தொடங்கியிருந்தன. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் மீதான விமர்சனம். தற்போதைய கைது ஆணை விண்ணப்பத்தினை இந்த விவகாரத்தினை கையாள்கின்ற ஆணைக்குழு ஏற்றுக்கொண்டு கைது ஆணை பிறப்பிக்குமாயின் இவர்களில் யாரேனும் குற்றவியல் நீதிமன்ற அங்கத்துவ நாடுகளில் ஏதாவது ஒன்றுக்கு பயணம் செய்ய நேரும் போது கைது செய்யப்பட வேண்டும். குற்றவியல் நீதிமன்றத்தின் இறுதிக்கால நடவடிக்கைகள் அது ஒரு இரட்டை நிலையுடன் செயல்பட்டு வருவதற்கான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வந்துள்ளன. சர்வதேச நீதிசார் நடவடிக்கைகள் தொடர்பாக ஒரு வகை வடிகட்டல் அணுகுமுறையுடன் இயங்குவதான குற்றச்சாட்டுகளும் உள்ளன. இஸ்ரேல் விவகாரத்தை நீதி தவறாது கையாளுமாயின் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் மீதான நற்பெயரையும் அங்கீகாரத்தையும் மீளுறுதிப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பாக அது அமையும் என்ற கருத்தும் நிலவுகிறது. சாட்சியங்களும் ஆதாரங்களும். இஸ்ரேலுக்கு அதன் மக்களை பாதுகாக்க உரிமையுண்டு. ஆனால் அந்த உரிமையானது சர்வதேச மனிதாபிமான சட்டங்களுக்கு கட்டுப்பட வேண்டிய கடமைகளில் இருந்து இஸ்ரேல் அல்லது வேறு எந்த நாட்டிற்கும் விலக்கு அளித்தலை அனுமதிக்காது. கரீம் கான் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. காசாவின் அனைத்து பகுதிகளிலும் உள்ள பொதுமக்களுக்கு மனித உயிர் வாழ்தலுக்கு இன்றியமையாத ஒன்றையும் விட்டு வைக்காமல் இஸ்ரேல் வலிந்தும் திட்டமிட்ட முறையிலும் பறித்துள்ளது என்பதற்கான ஆதாரங்களை தமது குழு கண்டறிந்துள்ளதாகவும் கான் சுட்டிக்காட்டியுள்ளார். உயிர் தப்பியோர் கண்கண்ட சாட்சியங்களுக்கான நேர்காணல்கள், உறுதிப்படுத்தப்பட்ட காணொளி பதிவுகள், ஒலிப்பதிவுகள், ஒளிப்படங்கள், செய்மதி படங்கள், குற்றச்சாட்டுக்கு உள்ளானவர்களின் அறிக்கைகள் ஆகியவற்றை ஆதாரமாக கொண்டு மேற்கொள்ளப்பட்ட விசாரணை ஆய்வின் பெறுபேறாகவே கைது ஆணை விண்ணப்பிக்கப்பட்டுள்ளதாக கரீம்கான் தெரிவித்துள்ளார்.
பட்டினியை ஓர் போர் முறையாக பொதுமக்கள் மீது இலக்கு வைக்கப்பட்ட தாக்குதல்களோடு உணவுக்காக வரிசையில் நிற்பவர்கள் மீதான தாக்குதல்கள், மனிதாபிமான அமைப்புகளால் உதவி வழங்கப்படுவதை தடுப்பது எனவாக இஸ்ரேலின் போர்க்குற்றங்களும் மனிதத்துக்கு எதிரான குற்றங்களும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற தலைமை வழக்கறிஞரால் பட்டியலிடப்பட்டுள்ளன. உதவி பணியாளர்கள் மீதான தாக்குதல்கள் மற்றும் கொலைகள் ஆகியனவும் நிகழ்த்தப்பட்டுள்ளன என கூறியுள்ள அவர், அதன் விளைவாக பல உதவி நிறுவனங்கள் காசாவில் தங்கள் நடவடிக்கைகளை நிறுத்த அல்லது மட்டுப்படுத்த நிர்பந்திக்கப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தோடு காசா பிரதேசத்தை இஸ்ரேல் முற்றுகையிட்டு எல்லை கடப்பு பாதைகளை மூடுவது மற்றும் உணவு, தண்ணீர், மருத்துவ பொருட்களின் வழங்கலை கட்டுப்படுத்துவது பட்டினியை ஓர் போர் முறையாக பயன்படுத்துவதற்கான இஸ்ரேலிய திட்டத்தின் ஒரு பகுதியாகும் என்று கான் கூறியுள்ளார். அக்டோபர் ஏழு தாக்குதலின் போது பல நூற்றுக்கணக்கான இஸ்ரேலிய பொதுமக்கள் கொல்லப்பட்டதற்கு சின்வார், டெய்ஃப் மற்றும் ஹானியே ஆகிய ஹமாஸ் தலைவர்கள் குற்ற பொறுப்பு ஏற்க வேண்டியவர்கள் என்றும் கான் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் மீதான ஹமாஸின் தாக்குதல்கள் பொறுப்பு கூறலை கோருகின்றன. ஹமாஸினால் சிறைப்பிடிக்கப்பட்டவர்கள் மனிதாபிமானமற்ற சூழ்நிலையில் வைக்கப்பட்டுள்ளதோடு சிலர் பாலியல் வன்முறைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர் என்று நம்புவதற்கு நியாயமான காரணங்கள் உள்ளன எனவும் கூறப்பட்டுள்ளது. தம் மீதான கைது ஆணை விண்ணப்பத்தை கண்டித்துள்ள ஹமாஸ் அமைப்பு அது பாதிக்கப்பட்டவரை படுகொலையாளிக்கு சமப்படுத்தும் செயல் என்று கூறியிருக்கிறது. அமெரிக்காவும் பிரித்தானியாவும் கண்டனம். அமெரிக்காவும் பிரித்தானியாவும் கைது ஆணை மனுவை கண்டித்துள்ளன. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுக்கு முந்தைய காலங்களில் இஸ்ரேல் மற்றும் பலஸ்தீன குழுக்கள் மேற்கொண்ட வன்முறை மற்றும் போர்க்குற்றங்களை விசாரிக்க வேண்டும் என்று சர்வதேச நீதிமன்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தீர்மானித்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவ்வாறான விசாரணை தொடர்பான தீர்மானத்தினை சர்வதேச நீதிமன்றம் எடுத்த போதே அமெரிக்கா மற்றும் பிரித்தானியா அதனை எதிர்த்தன. காசாவில் பெரும் எண்ணிக்கையில் பலஸ்தீன மக்கள் கொல்லப்பட்டதோடு பேரழிவுகளை இஸ்ரேல் படைகள் ஏற்படுத்திய போதும் இஸ்ரேலின் தற்காக்கும் உரிமை என்ற பெயரில் அதனை இந்த இரு நாடுகள் உட்பட மேற்குலக நாடுகள் ஆதரித்து வந்தன. இதில் இன்னொரு விடயத்தினை எந்தவொரு மேற்குல அரசுகளும் பேசப்போவதில்லை. அதாவது இஸ்ரேலின் அரச பயங்கரவாதத்தையும் அதற்கான எதிர்வினையையும் ஒரே தராசில் நிறுத்துகின்ற அல்லது பலஸ்தீன எதிர்ப்பினை பயங்கரவாதமாக சித்தரிக்கின்ற இஸ்ரேலின் போரை தற்காப்பாகவும் நியாயப்படுத்துகின்ற போக்கு வல்லரசுகள் மட்டத்திலும் வலதுசாரி அரசாங்கங்கள் அரசியல் மட்டத்திலும் நீடித்து வருகிறது. ஹமாசுடன் இஸ்ரேலை சமப்படுத்தியுள்ளமையை தாம் நிராகரிக்கிறோம் என்று அமெரிக்க வெளியுறவு செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் கூறியுள்ளார். குற்றவியல் நீதிமன்றத்தின் கைது முடிவுகள், போர் நிறுத்த ஒப்பந்தம், பணைய கைதிகள் விடுதலை குறித்த பேச்சுவார்த்தை மற்றும் காசாவில் மனிதாபிமான உதவிகளை மேற்கொள்வதற்கான முயற்சிகளை இந்த கைது விண்ணப்பம் பாதிக்கலாம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பிரித்தானிய அரசாங்கத்தின் ஊடக பேச்சாளர் ஒருவரும் இதே கருத்தினையே வெளிப்படுத்தியுள்ளார்.
அமெரிக்காவும் போர்க்குற்றங்களும். அமெரிக்காவுக்கு எதிரான விசாரணைகளை அழுத்தங்கள், எதிர்ப்புகள் காரணமாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் முன்னர் கைவிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டின் இறுதியில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் ஆப்கானிஸ்தானில் நடந்தேறிய போர்க்குற்றங்கள் குறித்த முறையான விசாரணை வழிவகுக்கும் ஆதாரங்களையும் சாட்சியங்களையும் சேகரிக்க தொடங்கியது. பல சாட்சியங்களில் அமெரிக்கா தலைமையிலான சர்வதேச கூட்டுப்படை, வெளிநாட்டு மற்றும் ஆப்கானிய உளவுத்துறை மற்றும் ஆப்கானிய அரசாங்க படைகளுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் கண்டறியப்பட்டன. ஆப்கானிஸ்தான் மண்ணில் அமெரிக்க ஆயுதப்படை மற்றும் சிஐஏ உறுப்பினர்களால் போர்க்குற்றங்கள் இழைக்கப்பட்டதற்கான ஆதாரங்கள் இருப்பதாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றின் அன்றைய தலைமை வழக்கறிஞர் ஃபென்டு ஃபவுசா தெரிவித்திருந்தார். ஜனாதிபதி பில் கிளின்டன் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினை உருவாக்கிய ரோம் தீர்மானத்தில் கையெழுத்திட்டு அமெரிக்காவை அதன் அங்கத்துவ நாடாக ஆக்கினார். அவருக்கு பின் பதவிக்கு வந்த ஜார்ஜ் டபிள்யூ புஷ் அங்கத்துவத்தில் இருந்து வெளியேறினார் என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் உலகளாவிய ஆக்கிரமிப்புகளின் போதான போர்க்குற்றங்களுக்காக சட்ட நடவடிக்கைக்கு உட்பட நேரும் என்ற அச்சமே புஷ் நிர்வாகம் அங்கத்துவத்தில் இருந்து வெளியேறியமைக்கான காரணம் என்பது புதிரல்ல. மேற்கின் இரட்டை நிலை. அதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் உக்ரைன் விவகாரத்தில் ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் மீதான குற்றவியல் நீதிமன்றத்தின் கைது ஆணையை அமெரிக்காவும் பிரித்தானியாவும் ஆதரித்திருந்தன. அமெரிக்கா அத்தீர்மானத்தினை ஊக்கப்படுத்தி இருந்தது. ஆனால் இஸ்ரேல் விவகாரத்தில் குற்றவியல் நீதிமன்ற நகர்வை நிராகரித்து கண்டித்துள்ளது. புட்டினுக்கு எதிராக மட்டுமல்ல, இரண்டாயிரத்தி பதினொன்றில் லிபியாவின் தலைவர் காலம் சென்ற முகமது கடாபி, இரண்டாயிரத்தி எட்டில் உகண்டாவின் இறைவனின் எதிர்ப்பு இராணுவம் குழுவின் தலைவர் ஜோசப் கானி, இரண்டாயிரத்தி ஒன்பதில் சூடானின் வட சூடானின் முன்னாள் ஜனாதிபதி ஒமர் அல் பசீர் மீதான கைது ஆணை எனவாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் கைது ஆணைகளை பிறப்பித்துள்ளது. ஆனாலும் எவரும் கைது செய்யப்படவில்லை, சட்டத்தின் முன் நிறுத்தப்படவும் இல்லை. இவர்களில் எவரும் மேற்கு நாட்டு தலைவர்களும் அல்ல, மேற்கின் ஆதரவுக்கான எந்தவொரு நாட்டின் தலைவர்களும் அல்ல என்பது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல், இலங்கை போன்ற நாடுகளின் போர்க்குற்றவாளிகள் மீது நடவடிக்கைகள் இதுவரை எடுக்கப்படவில்லை. இந்த வகையில் இஸ்ரேல் மீதான நடவடிக்கை எதிர்பாராதது. தலைமை வழக்கறிஞர் என்னதான் சொன்னாலும் இஸ்ரேலையும் ஹமாஸையும் ஒருபோதும் சமப்படுத்த முடியாது என்றிருக்கின்றார் ஜோ பைடன். இதுதான் சர்வதேச வல்லரசுகளின் இரட்டை நிலை. அத்தோடு இஸ்ரேல் குற்றவியல் நீதிமன்றத்தில் அங்கத்துவம் வகிக்கவில்லை. ஆகையால் அதன் மீது நடவடிக்கை எடுப்பதற்குரிய சட்டம் குற்றவியல் நீதிமன்றத்திற்கு இல்லை என்ற வாதத்தினையும் அமெரிக்காவும் பிரித்தானியாவும் முன்வைக்கின்றன. பலஸ்தீனம் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் இரண்டாயிரத்தி பதினைந்தில் இருந்து அங்கத்துவம் வகிக்கிறது. அந்த வகையில் ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீன பிரதேசங்கள் மீது நிகழ்த்தப்படும் குற்றங்களில் தலையிடும் அதிகாரம் குற்றவியல் நீதிமன்றத்துக்கு உண்டு. அங்கு நடத்தப்படும் சட்டமீறல், போர்க்குற்றம், பலஸ்தீன மக்கள் மீதான படுகொலைகள், சித்திரவதைகள் மீது விசாரணை நடத்தவும் தீர்ப்பு வழங்கவும் நடவடிக்கை எடுக்கவும் அதற்கு சட்ட அதிகாரம் உள்ளது. பலஸ்தீன தன்னாட்சி நிர்வாகத்திற்கு உட்பட்ட பிரதேசங்களும் சர்வதேச சட்டத்திற்கு அமைய அங்கீகரிக்கப்பட்டவை.
சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தை நோக்கிய அச்சுறுத்தல்கள். இஸ்ரேல் தலைவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும் நகர்வுகளை மேற்கொள்ளக்கூடாது என தனக்கு தொலைபேசி மூலம் அச்சுறுத்தல்கள் விடுக்கப்பட்டதாக கரீம் கான் சி என் என்னிற்கு வழங்கிய அண்மைய செவ்வியில் தெரிவித்திருக்கிறார். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் ஆப்பிரிக்காவிற்கும் புட்டின் போன்ற குண்டர்களுக்கும் ஆனது, மேற்கிற்கும் அவர்களின் கூட்டாளிகளுக்கும் ஆனது அல்ல என ஒரு மக்கள் பிரதிநிதி தன்னிடம் கூறியதாகவும் கான் பகிர்ந்து கொண்டுள்ளார். இச்சம்பவங்கள் அமெரிக்காவும் இஸ்ரேலும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் மீது நேரடியாகவும் மறைமுகமாகவும் பல்வேறு அழுத்தங்களையும் அச்சுறுத்தல்களையும் மேற்கொண்டு வந்துள்ளன வருகின்றன என்பதனை உறுதிப்படுத்துகின்றன. மனித பேரழிவுகள். காசாவில் பலஸ்தீனர்களுக்கு எதிரான இஸ்ரேலின் தீவிர போர் எட்டு மாதங்களுக்கு மேலாக நடந்து வருகிறது. முப்பத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். அவர்களில் மூன்றில் இரண்டு பங்கினர் பெண்கள் மற்றும் குழந்தைகள். பெரும் எண்ணிக்கையினர் கர்ப்பிணி பெண்களும் சிசுக்களும் அடங்குகின்றனர். குறைந்தது எழுபத்தி எட்டாயிரத்து நூற்றி எட்டு பேர் காயமடைந்துள்ளனர். காசாவின் பெரும் பகுதி தரைமட்டமாக்கப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட ஐநூறு மருத்துவ பணியாளர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். காசாவின் முப்பத்தி ஆறு மருத்துவமனைகளில் இருபத்தி ஆறு மருத்துவமனைகள் மீது குண்டுவீச்சு நடத்தப்பட்டுள்ளன. நூற்றி எண்பது ஐக்கிய நாடுகள் ஊழியர்களும் நூற்றி நாற்பது பத்திரிகையாளர்களும் கொல்லப்பட்டுள்ளனர். ஐக்கிய நாடுகளின் தரவுகளின்படி ஏறத்தாழ எண்ணூறு ஆயிரம் பொதுமக்கள் ராஃபாவை விட்டு வெளியேறி மீண்டும் ஏலவே பேரழிவிற்கு உள்ளான கான் யூனிஸ் மற்றும் டேர் அல்பாலா போன்ற வடக்கு நகரங்களுக்கு மீண்டும் சென்றுவிட்டனர். ஒன்று தசம் ஒரு மில்லியன் பலஸ்தீன மக்கள் ஏற்கனவே ஏனைய பிரதேசங்களில் இருந்து ரபாவிற்குள் இடம்பெயர்ந்திருந்தனர். இஸ்ரேல் அவர்களை மீண்டும் விடாமல் துரத்தி அடிக்கிறது. ரஃபா உட்பட காசா பகுதியில் இஸ்ரேல் தனது இராணுவ நடவடிக்கைகளை முடிவுக்கு கொண்டுவர அழுத்தம் கொடுக்க அவசர நடவடிக்கைகளை கொண்டுவருமாறு தென்னாப்பிரிக்கா கடந்த வாரம் சர்வதேச நீதிமன்றத்தை கேட்டுக் கொண்டுள்ளது. காசா பகுதியில் மனிதாபிமான பேரழிவு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. காசாவின் ஏனைய பகுதிகளில் இருந்து அதன் தெற்கு பகுதியில் அமைந்துள்ள ராஃபா நகருக்குள் ஒரு மில்லியனுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் ஒதுக்கப்பட்டிருந்தனர். இஸ்ரேலிய படைகள் தற்போது அந்நகர் மீதும் தரை, வான், கடல்வழி தாக்குதல்களை முடுக்கிவிட்டுள்ளன. ரஃபாவின் மேற்கில் இடம்பெயர்ந்த மக்கள் கூடார முகாம்கள் அமைத்து தங்கியிருந்த பகுதியில் இஸ்ரேல் நடத்திய புதிய தாக்குதல்களில் குறைந்தது அறுபத்தி ஐந்து பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளனர் மற்றும் பலர் காயமடைந்துள்ளனர். மனிதாபிமான வலயமாக அறிவிக்கப்பட்ட பகுதி அது. அங்கு இடம்பெயர்ந்த குடும்பங்களுக்கான கூடாரங்களை இலக்கு வைத்து அந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக மருத்துவ பணியாளர்கள் மற்றும் அப்பகுதி மக்கள் உறுதிப்படுத்தியுள்ளதாக ஊடகச் செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த தாக்குதலுக்கு பல நாடுகளின் தலைவர்கள் கடும் கண்டனம் மற்றும் விமர்சனங்களை தெரிவித்துள்ளனர். கைது ஆணையின் விளைவுகள்.
காசா மீதான இஸ்ரேலின் போர் தீவிரமடைந்துள்ள தற்போதைய நிலையில் இஸ்ரேலை தனிமைப்படுத்துவதற்குரிய சர்வதேச அழுத்தம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இஸ்ரேலுக்கு எதிராக உலக நாடுகளில் பரவலாக நடைபெற்று வரும் கவன ஈர்ப்பு போராட்டங்களை இது வலுப்படுத்தும் என்பதனையும் இதன் விளைவுகளில் இன்னொன்றாக கூற முடியும். இஸ்ரேல் ஆதரவு மேற்கு நாடுகளுக்கு இந்த நகர்வு புதிய சவால்களை தோற்றுவித்துள்ளன. மேற்கு நாடுகள் அடிப்படையில் யூத ஆதரவு நாடுகள். அதேவேளை இரண்டாம் உலகப் போருக்கு பின் ஐக்கிய நாடுகளில் கொண்டுவரப்பட்ட இன அழிப்புக்கு எதிரான சட்டங்கள் பேணப்பட வேண்டும் என்றும் மேற்கு நாடுகள் வலியுறுத்தி வருகின்றன. யூத ஆதரவு, இன அழிப்பிற்கு எதிரான நடவடிக்கை என்ற இரண்டுக்கும் இடையிலான தெரிவை மேற்கொள்ள வேண்டிய நெருக்கடிக்குள் மேற்கு நாடுகள் தள்ளப்பட்டுள்ளன. நன்றி.